முதல் மந்திரத்திற்கு பவர் ஜாஸ்தியா, ரெண்டாவது மந்திரத்துக்கு பவர் ஜாஸ்தியான்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, மனிதர்கள்லாம் இந்த பணம் பேர் புகழுக்கெல்லாம் ஓடுவார்கள், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா தெய்வங்கள் அதை யாருமே அதை செய்ய மாட்டாங்க. இவர்கள் இறை தூதர்களா அப்படின்னு கேட்டா ஆமா, இவங்க இறை தூதர்கள் தான். என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் அந்த தெய்வத்தினுடைய சக்திகளை இந்த எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் சித்தர்கள். இந்த கேளக்கியர் வழிபாட்டுனா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல் மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த இரண்டாவது மந்திரம் நீங்கள் கோவிலுக்கு வரும்போது உங்களுக்கு நேரில் நான் சொல்றேன். இந்த முதல் மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க டெய்லியும் அப்படின்னா, இதோட நீங்க கம்பேர் பண்றப்ப எனக்கு தெரிஞ்சு 108 முறை இரண்டாவது மந்திரத்தை சொன்னதாலே அதீத வல்லமை. முதல் மந்திரத்திற்கு பவர் ஜாஸ்தியா, ரெண்டாவது மந்திரத்துக்கு பவர் ஜாஸ்தியான்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாவது மந்திரத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. நான் வந்து டைரக்டாவே ரெண்டாவது மந்திரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த ரெண்டாவது மந்திரம் தான். நான் ஆரம்ப காலத்துல இந்த முதல் மந்திரம் சொன்னேன், நிறைய சக்சஸ் கிடைச்சது. என்னைக்கு நான் பெரிய விஷயம் கேட்கணும்னு ஆரம்பிச்சவனோ அன்னையிலிருந்தே நான் ரெண்டாவது மந்திரத்துக்கு ஜம்ப் ஆயிட்டேன் நான். அதனாலதான் இந்த விஸ்வரூப வளர்ச்சியுமே. ஏன்னா இன்னைக்கு யதார்த்தமா கேளக்கியர் சித்தருக்கு சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு வரியில நீங்க சொல்லுங்கன்னா, ஒரு 4 மாத இடைவெளிக்குள்ள ஒரு கோவிலே கட்டி முடிச்சிருக்கோம் அப்படின்னா இதுக்கு மேல உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்? யாராலையுமே இதை செய்ய முடியாத விஷயம். அதுவும் ஏதோ ஒரு 10க்கு 10 கட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல நாங்க ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு போட்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப, இது 1 ஏக்கர் பரப்பளவுலையும் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப இது மிகப்பெரிய விஷயம். இதை யாரும் நினைச்சு நீங்க சும்மா ஸ்கெட்ச் போட்டா கூட 1.5 மாசம் ஆகும். இதை எக்ஸிக்யூட்டிவ் எல்லாம் பண்ண முடியாது நீங்க அப்படிங்கிறப்ப. ஏன்னா கோயில் கட்டுறதுக்குன்னு ஒரு கொடுப்பனை வேணும், அதற்கு உங்களுக்கு அனைத்து கதவுகளும் திறந்து எல்லா வேலையும் அங்க நடக்கணும். பர்மிஷன் மட்டுமே 16 டிபார்ட்மெண்ட்ல நாங்க பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இந்த பர்மிஷன் வாங்குறதுக்கான டைம் தான் ரொம்ப டிலே ஆச்சு. இப்போ கூட நம்ம கோவில்ல 108 ஆம்புலன்ஸ் நிறுத்தணும்னாங்க, ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் டாக்டர் இருக்குன்னாங்க, எஸ்பி ஆபீஸ்ல கையெழுத்து வாங்கணும் அப்படின்னாங்க. இந்த இத்தனை ப்ரொசீஜர். ஸோ அப்போ எத்தனை பேர்த்த நாங்கள் கையெழுத்து வாங்கணும்னு பாருங்க. ஸோ இந்த வழிகளை எல்லாம் நாங்கள் கடந்து வர்றதுக்கே இங்க வெகு டைம். ஆனா 4 மாதங்கள்ல இவ்வளவும் செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னா எவ்வளவு வேகம். இதுதான் இரண்டாவது மந்திரத்திற்கான சக்தி. அப்ப நினைச்சு பாருங்க, இந்த வரப்பிரசாதம் அப்படின்னா அது ரெண்டாவது மந்திரம் தான். இதை கோவில் கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு வைராக்கியம், கோவில் கட்டி முடிச்சிட்டோம். இப்ப ஷெட்டா போட்டிருக்கோம். அடுத்து இதை கற்கோவிலா மாத்தணும், இதுதான் எங்க கனவு. அதன் பிறகு இந்த கோவில் பறந்து விரிஞ்சு இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து இவரை நமஸ்கரிக்கணும், அதுதான் இங்க வழிபாடு பண்ணணும், இதுதான் எங்களுடைய ஆசை. நிச்சயமாக நிறைவேறும். சித்தர்கள் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சித்தர்களை பார்த்தீங்கன்னா அவங்க நார்மல் பர்சனாவே இருந்திருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க எந்த சித்தர்கள் எடுத்தாலும் நம்மள மாதிரி இருந்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் அப்நார்மலா இருப்பாங்க. ஏன் இவங்க அப்நார்மலா இருக்காங்க அப்படின்னா, கடவுள் கிட்ட இருக்கிற ஒரு ஆள் அப்நார்மலா தான் இருப்பார். அவரை பொறுத்த அவரு இந்த உலகத்துக்கு பைத்தியமா தான் தெரிவாங்க. நீங்க தொப்பியம்மாவை எடுத்துக்கோங்க, எந்த சித்தர்களையும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, அவ்வளோ சக்தி வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப அவ்வளோ சக்தி வச்சிருந்தா அவங்களே பணம் பேர் புகழ்னு அடைஞ்சு, இப்ப நாமளே பணம் பேர் புகழ்னு இவ்வளவு சக்தி அதெல்லாம் அவங்களே உருவாக்கி இருக்கலாம் இல்லையா? அவங்க ஏன் அதை உருவாக்கிக்கலாம் தனக்குன்னு அப்படின்னா, அதுதான் தெய்வ நிலை. என்னைக்குமே தெய்வம் வந்து கொடுத்துதான் பழக்கம், அதை தான் வாங்கிக்காது. மனிதர்கள் தான் இந்த பணம் பேர் புகழுக்கெல்லாம் ஓடுவார்கள், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா தெய்வங்கள் அதை யாருமே அதை செய்ய மாட்டாங்க. உணர்ந்த பிறகு, நான் என்னுடைய மோட்சம் முத்தி நிலை என்னன்னு தெரிஞ்ச பிறகு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறதுதான் இங்க நிலை. சிவனுடைய தன்மைன்னு வருது. சிவம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்லாத தன்மை. இந்த ஒண்ணும் இல்லாத தன்மை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னா, மிகப்பெரிய விஷயங்களை ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு அதனுடைய ரிசல்ட் ஒண்ணும் இல்லை. பிளாக் ஹோல் வரைக்குமே ஆராய்ச்சி பண்ணின பிறகு கண்டுபிடிச்ச ரிசல்ட் தான் ஒண்ணும் இல்லை. அந்த ஒண்ணும் இல்லைங்கிறத சொல்றதுக்கு இங்க பல மில்லியன் லைட் இயர்ஸ் ஆச்சு. அப்ப எல்லாத்தையும் உணர்ந்த ஒருவர் எப்படி இருப்பார் அப்படின்னா ரொம்ப அமைதியா இருப்பார், ரொம்ப அழட்டிக்கவே மாட்டாங்க. நான் வரேன், இருக்கிறேன், போறேன் அப்படிம்பாங்க. ஸோ சித்தர்கள்ங்கிறவங்க நம்மள மாதிரி நார்மல் ஹியூமன் பீயிங்கா இருக்கவே மாட்டாங்க. அவங்க பேச்சு நமக்கு புரியாது, அவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கும் அவங்களுக்கும் ஒத்தே போகாது. நாம அவங்கள ப்ரிடிக்ட் பண்ணவும் முடியாது. அவங்க என்னதான் சொல்றாங்க, என்ன சொல்ல வராங்க, என்னதான் வேணும், எதுவுமே நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இவங்க இப்படிதான் இருப்பாங்க. ரெண்டாவது, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா, இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இவங்க கடவுள் நிலையை கிட்ட நெருங்கி விட்டார்கள், கடவுளா மாற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இவர்கள் இறை தூதர்களா அப்படின்னு கேட்டா ஆமா, இவங்க இறை தூதர்கள் தான். கடவுளை முன் அறிவிக்க வந்தவர்கள். இறை தூதர்கள் அப்படின்னா பின்னாடி ஒரு கடவுள் வருவாரு, அதை முன்னாடியே சொல்ற வந்தவங்க பேர் தான் இறை தூதர்கள். இவங்க எப்படி சித்தர்கள் அப்படின்னு என்னன்னா, பர்டிகுலரா ஒரு தெய்வத்தையே அறிவிக்க வந்தவர்கள். இப்ப போகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் முருகரையே அறிவிக்க வந்தவர்கள். போகர் வந்து எந்த இடங்களையும் சிவனை வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ண மாட்டார், அவர் முருகனை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி சித்தர்கள் அப்படின்னு ஒரு தெய்வத்தை முன்னெடுத்து வந்து அந்த தெய்வத்தினுடைய சக்திகளை இந்த எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் சித்தர்கள். சித்தர்கள் நம்ம தமிழ்நாட்டில் 1008 சித்தர்கள், 108 சித்தர்கள், 18 சித்தர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி 33 கோடி தெய்வங்கள் இவங்க எல்லாரும் இருந்தாங்க. இப்ப அடிஷனலா ஒருத்தர் வந்து இருக்காரு, கேளக்கியர் சித்தன். இது வந்து அவதாரம். அவதாரம் அப்படிங்கிற இந்த தமிழ் சொல்லுக்கு, இது தமிழ் சொல் இல்லை, அவதாரம் அப்படின்னா, அவதாரம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மேலிருந்து கீழ் இறங்கி வருதல் அப்படின்னு பொருள். அப்படின்னா என்ன அப்படின்னா, மேல தேவலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு ஒரு மனிதர் வரார் அப்படின்னு அர்த்தம். இந்த பூமிக்கு வந்தாதான் ஒரு மனிதர். தேவலோகத்தில் இருக்கிறப்ப அவர் தேவர் தான். அந்த தேவர் அவர் லோகத்திலிருந்து இந்த லோகத்துக்கு வந்தார். இதுக்கு பேர் தான் அவதாரம். எதுக்காக இந்த அவதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில வந்து ஒரு பெரிய கட்டுப்பாடு இருக்கு. எந்த தெய்வமா இருந்தாலும் இந்த பூமிக்குள்ளன்னு என்ட்ரி ஆயிட்டா, அதாவது ஓசோன் லேயருக்கு உள்ள வந்துட்டா அவங்களோட சக்திகள் எதுவுமே செயல்படாது. நீங்க கிருஷ்ணரை எடுத்துக்கோங்க, இயேசுநாதர் எடுத்துக்கோங்க, நபிகள் எடுத்துக்கோங்க, யாரு வேணாலும் எடுத்துக்கோங்க. அவங்க இந்த காலத்துல வாழ்ந்த போது அவங்களுக்குன்னு அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருந்துச்சு, அந்த வேலையை செய்வாங்க. அவங்களும் குழந்தைகளா இருக்கும்போது கண்டிச்சு வளர்த்திருப்பாங்க, இது எல்லாமே பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாமே கடவுளர்கள், இறை தூதர்கள். வனவாசம் ராமர் போனார் இல்லையா, அவர் கடவுள் தானே. அவர் வாழ்க்கை அவரே மாத்தி இருக்கலாம்ல, ஏன் மாத்தல அப்படின்னா அவங்க சக்தி இங்க செயல்படாது. இந்த பூமிக்குள்ளாக அந்த சக்திகள் எதுவுமே செயல்படாது அப்படிங்கிறதான் இந்த பிரபஞ்ச விதி. இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு உட்பட்டவங்க தான் கடவுள். இதை மீறி அவங்க நடக்க மாட்டாங்க. இப்ப இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறவரு இந்த கலியுகத்துல நமக்கு சில நல்ல விஷயங்களை செய்யணும் இல்லையா, இதற்காக கடவுள் எடுத்த ஒரு அவதாரம் தான் கேளக்கியர் அப்படிங்கிற பெயர். கடவுள் தன்மைங்கிறது ஒண்ணுதான், எல்லாருக்குமே ஒண்ணுதான். இப்போ இவர் என்ன புதுசா என்ன பண்றாரு, இந்த கேளக்கியர் வழிபாட்டுனா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கேளக்கியர் அப்படின்னாலே ஸ்பீடு. ஸ்பீடு அப்படின்னா கொஞ்சம் நஞ்சமே இல்லை, ஸ்பீடு அப்படின்னா லைட்னிங் ஸ்பீடு. ஏன்னா இந்த இடத்துக்கு ஒருத்தவங்க வாழ்க்கையவே ஒரு மாதத்துக்குள்ள மாத்தணும், கோவில் கட்டுறதா இருந்தா 4 மாதங்குள்ள கட்டணும், எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ள குணமாக்கணும். இவ்வளவு வேகமா நடைபெறணும் அப்படின்னா அந்த கடவுளுடைய சக்தி எவ்வளவு வேகமா இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, நான் உங்க வாழ்க்கையை மாத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட ஒரு பழைய கர்மான்னு ஒண்ணு இருந்துச்சு இல்லையா, அது என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கர்மா இங்க எங்க போச்சு, யாரு வாங்கிக்கிட்டா? கேளக்கியர் சித்தர் தான் வாங்கிட்டார். அதை அவர் என்னவா பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெட்ட கர்மாவை அவர் ரிசீவ் பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட இருந்த புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுத்துட்டார். இதனாலதான் உங்க வாழ்க்கை மாற்றமே இங்க நடக்குது. மத்த எல்லா தெய்வங்களையும் நான் வழிபடுறேன், இது கேளக்கியர்கிட்ட இவ்வளவு மிராக்கள் நடக்குதுங்கிறாங்க, இன்ஸ்டன்டா நடக்குதுங்க, உடனடியா வாழ்க்கை. ஏன்னா இந்த இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறதுமே கிட்டத்தட்ட 1.25 கோடி பக்தர்களுக்கு மேலாக இந்த 8 மாதங்கள்ல உருவாக்கிட்டாங்க. நீங்க இந்த 1.25 கோடி எப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய சோசியல் மீடியாக்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு யூடியூப் யூஸ் பண்ற எல்லாருக்கும் கேளக்கியர் அப்படிங்கிற வார்த்தை நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். இந்த வார்த்தை தெரியல அப்படின்னா அவங்க ஆன்மீகத்துக்குள்ள இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மொத்த மக்கள் தொகை ஒரு 18 கோடி தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வச்சுக்கிட்டீங்கனாலும் இதுல ஒரு 1.25 கோடி பேருக்கு கேளக்கியரை தெரிஞ்சிருக்கு, முயற்சி பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு பளிச்சிருக்கு, சில பேருக்கு பலிக்கல, சில பேர் கேட்டதை உடனே பெற்றுக்கொண்டாங்க, சில பேர் ஒரு 40 நாள் கழிச்சு பெற்றுக்கிட்டாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். இதுல சுருக்கமா சொல்லணும்னா கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணும்போது இன்ஸ்டன்டா உங்க வாழ்க்கை மாறும். இதுக்கு வந்து நான் கேரண்டியே சொல்றேன். பல குணமான பக்தர்கள் அவங்க யூடியூப்ல அவங்களே அவங்க என்ன மாற்றம் நடந்துச்சு அவங்க வாழ்க்கையிலன்னு வீடியோ எடுத்தே போட்டிருக்கோம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சது, நோய் குணமானது, வெளிநாடு போயினும் வேலை கிடைச்சிச்சு, கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு, 12 வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு, குழந்தை பிறந்துச்சு, சுகர் வியாதி குணமாச்சு, கேன்சர் 4th ஸ்டேஜ்ல இருந்து குணமாகி வந்தோம், காணாம போன பொருள் திரும்ப வந்துச்சு, எங்க தம்பி வந்து தொலைஞ்சு போயிட்டார், 7 வருஷமா அவர் திரும்ப வரவே இல்லை, இந்த மந்திரம் சொன்னா திரும்ப வந்தார்.
இது மிகப்பெரிய மாற்றம். சில மாற்றங்கள்லாம் படிக்கும்போது கண்களே கலங்கிரும், இப்படியெல்லாம் ஒரு தெய்வம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. சில பேருக்கெல்லாம் நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்திருக்கிறார், ஒரே மாதத்திற்குள்ளாக பண்ணி கொடுத்திருக்கிறார். அப்ப இவரோட அதிசயம் எவ்வளவா இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. ஸோ கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணும்போது இன்ஸ்டன்ட் மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இதுதான் பிளஸ்.